இப்ப எங்கட கோரிக்கை என்னன்னு சொன்னால், எங்கட கேள்வி என்னன்னு சொன்னால், இலங்கை பாராளுமன்றத்தின் பிரதமராக ஒரு சிறுபான்மையினர் தெரிவு செய்யப்படுவாரா? அவர் சுழற்சி முறையிலாவது தெரிவு செய்யப்படுவாரா? இந்த கேள்வியோட தான் இன்றைக்கு இது களமிறங்க போற அத்தனை பாராளுமன்ற வேட்பாளர்களும், அதாவது தமிழர் தரப்பிலிருந்து எந்த கட்சியில சேர்ந்து இறங்கினாலும் அவர்கள் செய்ய வேண்டிய வேலை இந்த கோரிக்கையையும் இந்த இந்த நிபந்தனையையும் முன்வச்சு போட்டியிட்டால் தமிழர்கள் என்ற பிரச்சனை மட்டுமல்ல, இலங்கையில் உள்ள அத்தனை இனங்கள் என்ற இன மத பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு ஒரு பொற்காலமாக இந்த காலம் மாறும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அனைவருக்கும் வணக்கம். இன்று இலங்கையானது ஒரு வரலாற்றில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பாராளுமன்ற தேர்தலை, வரலாற்றில் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு வித்தியாசமான ஒரு பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ற ஒரு சூழல் ஒன்று உருவாகி இருக்குது. உண்மையில இதுக்கு நாங்கள் எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு தான் நாங்கள் நன்றியை சொல்லணும். ஏனென்று சொன்னால் அவர் ஏற்படுத்திய அந்த மாற்றம், அவர் ஏற்படுத்திய இந்த உந்துதல் தான் இன்றைக்கு எல்லா அந்த இலங்கையின் அந்த பழைய களச்சூழல் எல்லாம் அப்படியே தலைகீழா புரட்டி போட்டிருக்கு. ஒரு சாமானியனும் கருத்து சொல்லக்கூடிய நிலைமை, ஒரு சாமானியனும் அரசின் ஆட்சியில பங்கெடுக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கின்ற அந்த நம்பிக்கையை அனைத்து மக்களுக்கும் விதைச்சிருக்கிறது அவர்தான். அவர் ஒரு சிறந்த ஜனாதிபதியாக தனது காலத்தில் இந்த நாட்டில் ஏற்பட்டு இருக்கிற அந்த பிரச்சனைகள், அதாவது இனப்பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, சமூக பிரச்சனை, அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து இலங்கையை ஒரு சிறந்த நாடாக அவர் கட்டியெழுப்புவார் என்றும் அவருக்கு நாங்கள் எல்லோரும் தோளோடு தோள் நிற்போம் என்றதையும் நாங்கள் உறுதிப்படுத்தி கொண்டு இந்த இடத்துல நான் ஒரு எங்களுடைய தமிழ் மக்கள் சார்பாக ஒரு கோரிக்கை இதில் முன்வைக்கலாம் என்று யோசிக்கிறேன். எப்படி என்று சொன்னால், இந்த இந்த தேர்தல் இந்த தேர்தலில் வந்து உண்மையில நிறைய புதிய முகங்கள் களத்துக்கு வரப்போயினும். பழைய அரசியல் அரசியல்வாதிகள் எல்லாம் வந்து ஊழல் பெரிச்சாளிகள் என்றது உறுதியாகிட்டது. ஆகவே அவைகளை எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் ஓட ஓட விரட்டுற ஒரு சூழல் ஒன்று இருக்குதுன்றது சமூக வலைத்தளங்களையும் அவர்கள் மக்களோட நாங்கள் கருத்து பகிர்வுகளை மேற்கொள்ளும் பொழுதும் தெரியுது. ஆகவே புதுமுகங்கள் வந்து அரசியலுக்கு வரைக்குள்ள எப்படி என்று சொன்னால் சும்மா அவர்கள் இளைஞர்களாக படித்தவர்களாக மட்டும் இருப்பது போதாது, இருப்பதை விட அவர்கள் ஒரு தெளிந்த கருத்தோட உள்ளுக்க வந்தால் அது மிகவும் ஒரு காத்திரமான ஒரு செயலை தமிழ் மக்கள் சார்ந்து ஆற்றக்கூடியதாக இருக்கும். அது என்னென்றால், இன்றைக்கு இலங்கையில ஒரு இனப்பிரச்சனை என்றது இருந்தது உண்மை, அதை யாராலும் மறக்க முடியாது. அந்த இனப்பிரச்சனை இதுவரைக்கும் சரியாக தீர்க்கப்படாமல் இருக்கின்றதும் மறக்கப்பட முடியாத உண்மை. ஆனா இன்றைக்கு நாங்கள் அனைவருமாக சேர்ந்து தமிழர், சிங்களவர், முஸ்லீம், பேகர் என்ற எந்த பாகுபாடும் இல்லாமல் எல்லாருமாக சேர்ந்து இந்த நாட்டை கட்டி எழுப்பணும் என்றதான் எங்களுடைய ஜனாதிபதி அவர்களுடைய ஒரு கோரிக்கையாயும் இருக்குது, ஒரு கோஷமாயும் இருக்குது. அதை ஏற்றுக்கொண்டுதான் நாங்கள் அனைவரும் இப்ப பயணிக்கிறோம். ஆனால் தமிழர்கள் இதுவரைக்கும் இந்த கடந்து வந்த பாதை, வழிநடுகிலும் அவர்கள் சந்தித்த துன்பங்கள், துயரங்கள், வழிநடுகளிலும் நாங்கள் அடைந்த ஏமாற்றங்கள், இதுகளில் இருந்து நாங்கள் பட்ட அனுபவத்தின் ஊடாக நாங்கள் சில விஷயங்களை கவனமாக கையாள வேண்டி இருக்குது. ஆகவே இந்த வேட்பாளர்களாக போட்டியிடுறதுக்கு முயலக்கூடிய இளைஞர்கள் ஒரு ஒற்றை கோரிக்கையில நாங்கள் எங்களோட உரிமைகள் எல்லாத்தையும் இலங்கை நாட்டில் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒன்று இருக்கும். அதாவது இனவாதமற்ற, மதவாதமற்ற ஒரு தெளிந்த சிந்தனை கொண்ட ஒரு நீரோட போல இந்த அரசு இயங்க போகுதென்றால், இந்த அரசுல அந்த அந்த கட்சியை சேர்ந்த தமிழருக்காவது பிரதமர் பதவி, அதாவது தமிழர் என்று கூட வேண்டாம், சிறுபான்மையினரை சேர்ந்தவர்களுக்கு பிரதமர் பதவி சுழற்சி முறையில் வழங்கப்படுமா? இதுதான் கேள்வி. அப்ப பிரதமர் பதவி இன்னைக்கு ஜனாதிபதிக்கு அடுத்த பதவியில வந்து பிரதமர் பதவி தான், அது பாராளுமன்றத்தில் ஜனாதிபதியால தெரிவு செய்யப்படலாம். அப்ப அதாவது ஜனாதிபதி சார்ந்த கட்சியை சேர்ந்தவர்கள் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படும் பொழுது அதிகமாக அந்த பிரதமரை வந்து தெரிவு செய்கிற அந்த பொறுப்பும் ஜனாதிபதி அவர்களிடமே இருக்கும். அதே நேரம் வேறு ஒரு கட்சி பெரும்பான்மை பெற்று அவர்கள் ஆட்சிக்கு வருவார்களாக இருந்தாலும் அதே நிலைமை தான் இருக்கும். அப்ப நாங்கள் தமிழர்களாகிய நாங்கள் எந்த கட்சியில நாங்கள் இணைஞ்சு போட்டியிட்டாலும் அந்த கட்சியிட்ட ஒரு எங்களுடைய ஒரு டிமாண்ட், ஒரு கோரிக்கையை முன் வச்சு கேட்க வேணும். அப்படின்னு சொன்னால், நீங்கள் பாராளுமன்றத்தை கைப்பற்றினால் அந்த பாராளுமன்றத்தில் தமிழர்களுக்கு பிரதிநிதித்துவம், அதாவது பிரதமர் பதவி வழங்கப்படுமா? நான் திருப்பவும் தவறுதலாக தமிழர்கள் என்று சொல்லிட்டேன், தமிழர்களுக்கு அல்ல, எல்லா சிறுபான்மையினருக்கும் சுழற்சி முறையில், அதாவது தமிழர், முஸ்லீம், பேகர் போன்றவர்களுக்கு பிரதமர் பதவியானது சுழற்சி முறையில் பங்கிடப்படுமா? அப்படியான ஒரு சூழல் இலங்கை தேசத்தில் உருவாகுமாக இருந்தால் அது இலங்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும், இனப்பிரச்சனை, மத பிரச்சனை போன்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு பிரபல்யமான உலகத்துக்கே ஒரு முன்னுதாரணமான தீர்வாக அமையும் என்றதுல மாற்று கருத்து இல்லை என்று நினைக்கிறேன். ஆகவே இந்த புதுசாக இந்த முறை போட்டியிடுறதுக்கு களமிறங்க போகின்ற இளைஞர்கள் தங்களுடைய மனதில், அதாவது சிறுபான்மை தரப்புல இருந்து போட்டியிடுறதுக்கு களமிறங்கக்கூடிய இளைஞர்கள் உறுதியாக இந்த கோரிக்கையை நீங்கள் சார்ந்து போட்டியிட போற கட்சிகளை நோக்கி முன்வைக்க வேணும். அந்த கோரிக்கை அவர்கள் இந்த செவிப்பறைக்குள்ள போற மாதிரி நீங்கள் அந்த கோரிக்கைகளை முன்வைக்கும் பொழுது நிச்சயமாக எதிர்காலத்துல எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய அனுசரணையுடன் இந்த வாத இந்த நாட்டில் இனவாதம் ஒளி இனவாதம் மதவாதம் எல்லாம் ஒழிக்கப்பட்டு ஒரு தரமான நாடாக இந்த நாடு முன்னேறும் என்ற நம்பிக்கையோட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.